NoFap women's attraction. நோஃபேப்பில் நிறைய பேருக்கு இந்த பெனிஃபிட் ரொம்ப பிடிக்கும். சில பேர் இந்த ஒரு பெனிஃபிட்காகவே நோஃபேப்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. சரி, நோஃபேப்பில் உமன்ஸ் அட்ராக்ஷன் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போம். இதுக்கு ஒரு த்ரீ எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள் வந்து ஒரு பையன் இருக்கான். அவனோட எனர்ஜியை ஃபுல்லாக பான் பார்க்குறதுலையும் மாஸ்டர்பேட் பண்ணுறதுலையும் வேஸ்ட் பண்ணிட்டான். அவனுக்கு சுத்தமாக எனர்ஜின்றதே இருக்காது. அப்படி இருக்கிற ஒரு பையனை நிறைய பொண்ணுங்களுக்கு பிடிக்காது. அதிகமான பெண்களுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருக்கிற பசங்களை தான் ரொம்ப பிடிக்கும். பொதுவாகவே பொண்ணுங்களால் சென்ஸ் அதிகமாக பண்ண முடியும். செகண்ட் எக்ஸாம்பிள் என்னென்னா, இப்போ ஒரு பையன் இருக்கான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக நோஃபேப் ஃபாலோ பண்ணுறான். அவனுக்கு அதிகமாக எனர்ஜி இருக்கும். மற்ற பொண்ணுங்களால் அவனை சென்ஸ் பண்ண முடியும். அவன் மேலே ஒரு ஈர்ப்பு வரும். அவன்கிட்ட பேசும்போது ஒரு அட்ராக்ஷன் தானாகவே வரும். அவன்கிட்ட பேசும்போது ஒரு கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க, ஒரு சேஃபாக ஃபீல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு டைப் இருக்குது. இதுலேயும் இன்னொரு ஒரு டைப் இருக்குது. ஒரு பையன் இருக்கான். அவன் நோஃபேப்பும் ஃபாலோ பண்ண மாட்டான், எதுவுமே ஃபாலோ பண்ண மாட்டான். ஆனால் அவனை எல்லாருக்கும் பிடிக்கும். இதுக்கு ரீசன் என்னென்னா, அந்த பையனுக்கு எனர்ஜி லெவல் இயல்பாகவே அதிகமாக இருக்கும். அது ஜென்டிக்காக கூட இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். இந்த மாதிரி பசங்களும் இருக்காங்க. ஆனால் இவங்களை பார்க்குறது கொஞ்சம் ரேர் தான். இந்த மாதிரி மூணு விதமான பசங்க அதிகமாக இருக்காங்க. ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நோஃபேப் ஃபாலோ பண்ணாமல் இருக்கிற ஒரு பையன், செகண்டு நோஃபேப் ஃபாலோ பண்ணுற ஒரு பையன், தேர்டு நோஃபேப்னா என்னன்னே தெரியாத பையன். ஸோ இப்படி தான் வந்து உமன்ஸ் அட்ராக்ஷன் ஏற்படும். பொண்ணுங்களால் ஈஸியாக உங்களை சென்ஸ் பண்ண முடியும். சரி, இப்போது நோஃபேப் உமன்ஸ் அட்ராக்ஷன் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு ஒரு பேசிக் ஸ்டோரியாக பார்ப்போம். ஒரு பையன் இருக்கான். அவனுக்கு டீனேஜில் பயங்கர அடிக்ஷன். இந்த விஷயத்தில் ரொம்ப அடிக்டாக இருக்கான். இதுக்கு முன்னாடி ஸ்டடீஸில், ஸ்போர்ட்ஸில் எல்லாத்துலேயும் நல்ல திறமையாக இருந்த பையன் இந்த பானில் அடிக்ட் ஆனதுனால அவனால் எதுலேயுமே ஃபோக்கஸ் பண்ண முடியல. இந்த அடிக்ஷன் ரொம்ப அதிகமாகி என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு டைமில் சோஷியல் ஆங்ஸைட்டி வர ஆரம்பிச்சிருச்சு. சோஷியல் ஆங்ஸைட்டினா சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் பயப்படுறது, ஷையாக ஃபீல் பண்ணுறது, எல்லாத்துக்கும் பதட்டமாகிறது, இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் அவனுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இவன் வந்து ரொம்ப அடிக்ட் ஆகிட்டான். போக போக ரொம்ப அடிக்ட் ஆகி லைஃப்பில் நிறைய ஃபெயிலியரை பார்க்க ஆரம்பித்தான். எது எடுத்தாலும் ஃபெயிலியர் தான், ஜீரோவாக ஆயிட்டான். இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இவன் வந்து அந்த அடிக்ஷனை நார்மலாக நினச்சிட்டான். எல்லாரும் பண்ணுறது தானே, நானும் பண்ணுறேன், இதில் என்ன இருக்குது அப்படின்ற மாதிரியே நினச்சிட்டான். இதோட பின்விளைவுகள் என்னன்னு அவனுக்கு தெரியலை. அப்புறம் ஒரு நாள் ஃப்ரெண்டு அனுப்புன யூடியூப் லிங்க் ஓப்பன் பண்ணி பார்க்குறான். பார்த்தா நோஃபேப்னு ஒரு கண்டென்ட் இருக்குது. அந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்குறான். பார்த்துட்டு இனிமேல் இதுதான் நமக்கான ரூட்டுன்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக ஸ்டார்ட் பண்ணுறான். சின்ன சின்ன பெனிஃபிட்ஸ்லாம் நோட் பண்ணுறான். ஓகே, நான் நினச்ச அளவுக்கு இல்லை, பட் ஓகே, கொஞ்சம் எனர்ஜியாக ஃபீல் பண்ணுறேன், நல்லா ஆக்டிவாக இருக்கேன், முன்ன விட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, இதில் சம்திங் ஏதோ சேஞ்சஸ் நடக்குது, உடம்பளவில் ஏதோ ஒரு சேஞ்சஸ் வருதுன்னு அவன் நோட் பண்ணுறான். சரி, இப்படியே ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஃபாலோ பண்ணிட்டு போகிறான். ஒரு நாள் காலேஜ் கேன்டீனில் தனியாக உக்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். அப்போது அவனுக்கு பக்கத்தில் ஒரு பொண்ணு வந்து உக்காருது. அந்த பொண்ணு வேறு டிபார்ட்மெண்ட். ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க, பட் எதுவும் பேசிக்கலை, அமைதியாக சாப்பிட்றாங்க. கொஞ்ச நேரம் கழித்து ரெண்டு பேரும் அமைதியாக கிளம்பிடுறாங்க.
நெக்ஸ்ட் டே அதே மாதிரி அதே பிளேஸில் ரெண்டு பேரும் வந்து உக்காடுறாங்க. இந்த தடவை பார்த்துக்கும் போது ஒரு சின்ன ஸ்மைல் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஃபோன் யூஸ் பண்ணிக்கிட்டே சாப்பிட்றாங்க. கொஞ்ச நேரம் கழித்து அந்த பொண்ணு இவன்கிட்ட கேட்குது, நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட் அப்படின்னு கேட்குது. இவனும் அதுக்கு பதில் சொல்கிறான். அப்படியே கான்வர்சேஷன் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நல்லா பேசிக்கிறாங்க. அடிக்கடிக்கு மீட் பண்ணி பேசிக்கிறாங்க. நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸாகவும் ஆயிடுறாங்க. அந்த பொண்ணுக்கு இவன் மேலே ஒரு ஈர்ப்பு அதிகமாயிருச்சு. ஏன்னா நோஃபேப் ஃபாலோ பண்ணுறவங்க யார்கிட்ட பேசினாலும் அவங்க மேலே ஒரு அட்ராக்ஷன் தானாகவே வரும். இவனும் வந்து இது நோஃபேப் அட்ராக்ஷன் தான் புரிஞ்சுக்கிறான். அதை புரிஞ்சதுக்கப்புறம் இன்னும் நோஃபேப்பை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறான். நோஃபேப்பை ரொம்ப டீப்பாக ஃபாலோ பண்ணுறான். பழைய மாதிரி ஸ்போர்ட்ஸில் இறங்குறான். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறான், நல்லா வரான். அதே மாதிரி நல்லா படிக்க ஆரம்பிக்கிறான். பேக் டு ஃபார்ம். அவனால் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ண முடியுது. எல்லாத்துலேயும் ஜெயிக்கிறான். அவனோட ஃபுல் ஃபோக்கஸு, கான்சன்ட்ரேஷன் எல்லாம் அவனுக்கு திரும்ப கிடைக்குது. அவன்கிட்ட எல்லாரும் நல்லா ஜாலியாக பேசுகிறாங்க. அவனுக்கு நிறைய ரெஸ்பெக்ட் கிடைக்குது. கடைசியாக நோஃபேப்க்கு ஒரு thanks சொல்கிறான். ஸோ இப்படி தான் நோஃபேப் உமன்ஸ் அட்ராக்ஷன் வந்து ஒர்க் ஆகும். எதுவுமே டைரெக்டாக வந்து நடக்காது. பட் ஒரு சுச்சுவேஷனை இப்படி ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் நோஃபேப் ஃபாலோ பண்ணும்போது பெண்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே உங்களை ரொம்ப பிடிக்கும். உங்கள் மேலே ரெஸ்பெக்ட் வந்து அதிகமாகும். ஏன்னா நீங்கள் செய்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. நீங்கள் உங்களோட ஆற்றலை சேர்த்து வைக்கிறீங்க. இது வந்து எல்லாராலையும் முடியாது. நிறைய பேரால் முடியாத விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா எல்லாரோட கண்ணும் உங்கள் மேலே தான் திரும்பும். அதை தான் நீங்கள் பண்ணணும். நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணுன்னா, உங்களுக்கு பிடிச்ச துணை வேணும்னா, நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும்னா நீங்கள் இந்த நோஃபேப்பை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you. இப்போது நான் சேல் பண்ணுற அந்த நோஃபேப் கோர்ஸ் வீடியோவோட சாம்பிள் பார்ப்போம். ஃபஸ்ட்டு பான் எதுக்காக இவ்வளோ செலவு பண்ணி எடுக்கிறாங்க? மனிதர்களை ஆட்டு மந்தைகளாகவே வச்சுருக்கணும். நம்ம எல்லாரும் இந்த விஷயத்திலேயே மாட்டிக்கணும். இதை தாண்டி வேற எதுவும் யோசிக்க கூடாது. நம்ம ஆட்டு மந்தைகளாகவே இருந்தால் தான் நம்மளை ஈஸியாக ஆள முடியும். எடுத்துக்காட்டுக்கு இந்த சீனை பாருங்களேன். நல்லா படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டு அவன் மட்டும் பெரிய ஆள் ஆகணும், மற்றவன்லாம் படிக்கவே கூடாதுன்னு ஒரு கேவலமான புத்தி. அதுதான் இந்த கேரக்டர். இப்போ உலகத்தையே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்க ஒரு கும்பல், அந்த கும்பல் பேர் தான் இலுமினாட்டி. இவங்க தான் அந்த பான் இண்டஸ்ட்ரியை வளர்த்து விடுறது. எல்லாத்துக்குமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது இவங்க தான். நிறைய படங்கள்ல கூட இவங்களோட சிம்பாலிசம் இருக்கும். சரி, இதனால இவங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக மனிதர்களை ஒரு ட்ராப்ல மாட்டி விடணும். அப்போதான் எல்லாரையும் ஈஸியாக ஆள முடியும். அந்த ட்ராப் தான் இந்த ட்ரிங்க்ஸு, ஸ்மோக்கு, பான், இது எல்லாமே. இந்த மாதிரி டெய்லி நம்ம புது புது பான் பார்த்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு தண்டமாக இருந்தோம்னா அவன் நம்மளை ஈஸியாக ஆளுவான். இதுவே நம்ம எல்லாரும் எல்லா கெட்ட பழக்கத்தையும் விட்டுட்டு ஒரு ஒருத்தனோட டேலண்ட்டும் வெளியே வந்துச்சுன்னா அவன் காலி ஆகிடுவான். நம்ம எல்லாருமே விழிப்புணர்வு ஆகிட்டோம்னா நமக்கு தெரிஞ்சிடும்ல, இவன் தான் நம்மளை ஆள்றான், இவன் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு அவனை எதிர்த்து நம்ம தமிழர்கள் ஜெயிச்சுட்டு தமிழர்கள் இந்த உலகத்தை ஆள்ற மாதிரி இருக்கும். இப்படிலாம் நடந்துடக்கூடாதுன்ற பயத்துல தான் நமக்கு ட்ராப் வைக்கிறான். அந்த ட்ராப் தான் இந்த பான். எப்படி இந்த நண்பன் படத்துல நான் தான் ஃபர்ஸ்ட் வரணும், மற்ற எல்லாருமே முட்டாளாவே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறான்ல, இந்த கேரக்டர் தான் இந்த இலுமினாட்டி. ஆனா இதெல்லாம் தமிழர்கள் கிட்ட ஒருபோதும் நடக்காது.
ஏன்னா நம்ம முன்னோர்கள் சித்தர்கள்லாம் பல சாதனைகள் செய்து பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்களோட ஜீன் தான் நம்மலாம். நம்ம போய் இந்த மாதிரி அசிங்கமான படத்தை பார்க்கலாமா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடி பான் பார்த்துட்டு சாதாரணமாக உங்கள் வேலையை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ இந்த ஆபாச படங்கள் பின்னாடி இவ்வளோ சூழ்ச்சி பண்ணுறாங்களா அப்படின்னு உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்.
இப்போ நீங்கள் பார்த்தது வெறும் சாம்பிள் தான். நிறைய பேர் வந்து இந்த கோர்ஸை வாங்கியிருக்காங்க. நிறைய பேர் பாசிட்டிவாக ரிவ்யூஸும் கொடுத்துருக்காங்க. இந்த NOFAP course வீடியோஸை நீங்களும் வாங்குங்க. உங்கள் லைஃப்க்கு கண்டிப்பாக அது யூஸ் ஆகும். எல்லாருமே இந்த கோர்ஸை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த கோர்ஸை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா
இதுதான் எங்களோட GPay number nine three six zero six double four seven one three. இந்த ஜிபேவோட நேம் வந்து அரவிந்த் சூர்யா. இந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் ஒன் நைன்டி செவன் ருபீஸ் அனுப்பிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பணும். வாட்ஸ்அப் நம்பரும் சேம் இதே தான், nine three six zero six double four seven one three. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனதும் நாங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு டிரைவ் லிங்க் தருவோம். அந்த டிரைவ் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ ஓப்பன் ஆகிரும். இது மூலிமா நீங்கள் அந்த கோர்ஸை பார்க்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எல்லாருமே இந்த கோர்ஸை வாங்க ட்ரை பண்ணுங்கள். இது கண்டிப்பாக உங்கள் லைஃப்க்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு செம்ம மோட்டிவேஷனாக இருக்கும்.